விநாயகர் சதுர்த்தி ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறீங்க மோதல்ல எல்லாருடைய வீட்டுக்கும் போயிட்டு கொழுக்கட்டை சாப்பிடணும் விநாயகா எங்க எவ்வளவு வேகமா போறீங்க நான் என்னோட பேரண்ட்ஸ் சுத்தி வந்து நேயான பழம் வாங்கி சாப்பிட போறேன் பேப்பர் மேல என்ன சிம்பிள் போட்டுருக்கீங்க முருகா இதான் பிள்ளையார் சொல்லி இத போட்டு ஒரு வேலைய ஆரம்பிச்சா அந்த வேலை அமோகமா இருக்கும் எதுக்காக பாம்பு வயத்துல கட்டுறீங்க விநாயகா கொழுக்கட்டை நிறைய சாப்பிட்டு வயிறு பெருசாகிருச்சு அதான்